அதாவது காதல்ங்கிறது வந்து ஒரு தேவை. யார் கூட யாருக்கு காதல் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து ஒரே கருத்து என்னை போலவே பகுத்தறிவு உள்ள ஒரு பெண்ணை நான் தேடணும் அல்லது ஒரு ஆணை நான் தேடணும் அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா அது ஒரு தேவை இல்லைல்ல. உனக்கு தான் பகுத்தறிவு இருக்குல்ல, உன்னுடைய பகுத்தறிவு யாருக்கு தேவை? ஒரு மூட நம்பிக்கை உள்ள ஒரு பெண்ணுக்கு தேவைப்படும். இப்போ ஒரு ஆண் வந்து பகுத்தறிவோடு இருக்கான் அப்படின்னா மூட நம்பிக்கை உள்ள ஒரு பெண்ணுக்கு உனது உன்னுடைய தேவை இருக்குது, அவருக்கு வாழ்க்கையை வழிகாட்டுவதற்கு உனது பகுத்தறிவு அங்கு தேவைப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அங்கே தான் காதல் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஒரு ஆண் மூட நம்பிக்கையில் இருக்கான், ஒரு பெண் வந்து பகுத்தறிவோடு இருக்கிறா அப்படின்னா பகுத்தறிவு உள்ள அந்த பெண்ணிற்கும் மூட நம்பிக்கையோடு இருக்கிற அந்த ஆணிற்கும் காதல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஆணுக்கு இப்படி ஒரு பகுத்தறிவு உள்ள ஒரு பெண் தேவைப்படுகிறாள் அப்படின்னு வந்து அது அதுபோல் ஒரு திறமையான ஒரு பெண்ணுக்கு ஒரு திறமை குறைவான ப பிழைப்பதற்கு சிரமப்படுகிற ஒரு ஆணிற்கு ஒரு திறமையான பெண் தேவைப்படும். அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில காதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஒரு நல்ல குணம் படைத்த ஒரு பெண்ணிற்கு கெட்ட குணம் படைத்த ஒரு ஆணின் மீது காதல் ஏற்படும். ஏன்னா அந்த கெட்ட குணம் உடைய அந்த ஆணை வழிநடத்துவதற்கு ஒரு நல்ல குணம் படைத்த ஒரு பெண் தேவைப்படுகிறாள். அப்போ இவங்களுக்கு இடையில தான் காதல் ஏற்பட. ஒரு நல்ல குணம் படைத்த ஒரு ஆணிற்கும் நல்ல குணம் படைத்த ஒரு பெண்ணிற்கும் காதல் ஏன்னா ரெண்டு பேத்துக்கு அதான் ரெண்டு பேர்த்துட்டையுமே நல்ல குணம் இருக்குது அப்படிங்கும்போது உன்னுடைய தேவை அவங்களுக்கு தேவையில்லை. அப்போ அந்த மு முக்கியத்துவம் தெரியாமல் கூட போகும். இந்த மாதிரி நீயா நானாங்கிற போட்டி கூட வரும். நீயா நானா ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான திறமையோடு இருக்காங்க அப்படிங்கும்போது நீயா நானாங்கிற போட்டி கூட வரும். இல்லை நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள் அப்படிங்கிற அந்த போட்டியை அவங்க அந்த மாதிரி போட்டிக்கு இடம் இல்லாமல் அது ஒரு தேவையாக அது மாறுகிறது. தேவை தேவை இருக்கிற இடத்த நோக்கி அது போகிறதுக்கு ஆசைப்படும். ஒரு நேர்மையான ஒரு பெண் வந்து நேர்மை இல்லாத ஒரு ஆணின் மீது காதல் என்பது ஏற்படும். என்னடா குழப்பமாக இருக்கும், என்னடா நம்ம நேர்மையாக இருக்கிறோம், நேர்மை இல்லாத ஒரு பெண் மீது நமக்கு காதல் ஏற்படுது அப்படின்னு குழப்பமாக இருக்கும். அப்படின்னா அது என்ன அர்த்தம்? தேவைப்படுது, அவங்களுக்கு அது தேவைப்படுது. அதனால தான் உன்னுடைய நேர்மை அவர்களுக்கு தேவைப்படுகிறது. உன்னிடத்தில் நேர்மையை கற்றுக்கொள்வதற்காக இயற்கை போடுகிற ஒரு இணைப்பு அல்லது முயற்சி. அதனால் காதல் நீங்கள் துணையை தேடும்போது இதை புரிஞ்சிக்கணும். உங்களை மாதிரியே ஒரு ஆள், அதை தேடாதீங்க. அவங்க உங்களை மாதிரியே இருக்கிற ஒரு ஆள் இருக்கிறாங்க, நீங்கள் நேர்மையாக இருக்கீங்கன்னா நேர்மையான ஒருவரை தேடாதி தேடினீங்கன்னா ரெண்டுத்துக்குள்ளே யார் நேர்மையாளருங்கிற போட்டி ஏற்படும். நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற போட்டி ஏற்படும். அந்த போட்டிக்கு இடம் இல்லாமல் அது அது வந்து ஒரு தேவையாக, அது போட்டி போடுற இடம் கிடையாது, அது தேவையை பூர்த்தி செய்கிற இடம். தேவையை ஒரு ஆண் ஏன் இன்னொரு ஆணை தேடுறதில்ல? ஒரு காதல் கல்யாணம்னு வரும்போது ஒரு ஆண் ஏன் இன்னொரு ஆணை தேடு? ஏன்னா அது வந்து அங்கே தே அது தேவையில்லை. ஒரு ஆணுக்கு பெண் தான் தேவை. அதனால தான் பெண்ணை தே பெண்ணை நோக்கி ஒரு ஆண் வந்து காதலின் போது போகிறான். ஒரு பெண் வந்து ஆணை தான் தேடுறான். ஏன்னா ஏன் ஒரு பெண்ணை தேட வேண்டியதுன்னா, ஓரின சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி ஒரு பெண்ணை ஏன் தேடுறாங்க அப்படின்னா அது தேவையில்லாத இடத்துல போய் நீ உன் தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குது. உன்னுடைய ஒரு ஆணிற்கான தேவை பெண்ணிடத்துல தான் இருக்குது, பெண்ணிற்கான தேவை ஆணிடத்துல தான் இருக்குது. அதுபோல் அறிவு அல்லது ஒரு கேரக்டர் வைஸு எங்கே காதல் ஏற்படும் அப்படின்னா உன் நீ வந்து யாருக்கு தேவைப்படுவாயோ அங்கு தான் அந்த காதல் நிகழ வாய்ப்பு இருக்குது.